பத்தாயிரம் ரூபா கொடுத்தேன் நான். மல்லையில் எப்படி பஸ் பிறண்டிக்கிண்டு அதில் நாலு பேர் சாகுவான், நான் செத்து போய்த்தான், முப்பது பேர் செத்து போய்த்தான். நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை, நான் எல்லாம் கரெக்டாக செஞ்சிருக்கிறேன். தூரத்து பார்வை கொஞ்சம் கஷ்டம்தான் இருந்தாலும் நான் போனேன். போய் அவன்கிட்ட சொல்லேக்க அவன் உடனே என்ன பாஸ் பண்ணி விட்டான். காசு ஒரு பத்தாயிரம் ரூபா கொடுத்தேன் நான். கொடுத்ததோட சொன்னான் கிரேட்டுண்டான். ஒன்று ரெண்டு மூணுன்னு சொல்லி சைபரெல்லாம் காட்டுனா நான் பிள்ளையாக தான் சொன்னேன். அதோட உடனே அவன் எல்லாம் சரி சரி என்று தான் எனக்கு டிக் மார்க் ஒன்று பண்ணி எல்லாத்தையும் கையில் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக தந்துட்டான். உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் நீங்கள் எல்லாம் கிளியர் பண்ணி டாக்குமெண்ட் எல்லாம் கிளியர் பண்ணிட்டு கொண்டு வந்து தாங்க. உங்களுக்கு நான் வந்து வேண்டிய வாகனத்தை உங்களுக்கு நான் கையில் தாரேன், நீங்கள் கொண்டு போங்க. நான் இப்படி தான் என்னோட செக்ஷன் நான் உனக்கு சொல்லிட்டேன் தம்பி. நான் வந்து இப்போ சரியாக ரூல்ஸ் எல்லாம் பார்த்து தான் நான் டிரைவிங்க்கு ஆள் எடுக்கிறது. என்ன பலாய சரி யூஸ் பண்ணி கொண்டு ஐஸையும் கஞ்சாவையும் அடித்து கொண்டு தான் இப்போ டிரைவிங் பண்ணுறானுகள். உங்களுக்கு வாகனத்தை தந்தா முழு டிரைவர் மாறும் யோசிக்கணும். எங்களுக்கு பின்னால் அவ்வளோ உசுறு மீக்குது, நாம் எப்படி பாதுகாப்பான முறையில் கொண்டு போகணும், உயிர்கள் எல்லாத்தையும் எப்படி காப்பாற்றணும் அப்படின்னு ஒரு எண்ணம் மீக்கணும்டா. சும்மா எடுத்த உடனே எக்ஸலேட்டரை அமர்த்தி கொண்டு ரேஸ் ஓடிக்கொண்டு பஸ் ஓட்டுறல்ல. எனக்கு தெரியும் தானே, ரெண்டு நாளைக்கு முன்னுக்கு கொத்மல்லையில் எப்படி பஸ் பிறண்டிக்கிண்டு ஆக்சிடென்ட் என்றால் எல்லாம் வரத்தான் செய்யும். அது வேணுமென்று நாங்கள் விட்டுறேலையே. ஆக்சிடென்ட் என்று சொன்னால் அதில் நாலு பேர் சாகுவான், நாலு பேருக்கு சீரியஸாக இருக்கும். அது எங்களில் பிள்ளை இல்லையே. டிரைவிங் பண்ணிக்கிறான், அவருக்கு வந்து தூக்கம் பெய்யுதுன்னு சொல்லி மெசேஜ் போடுறாங்க. அப்போ தூக்கம் வாரத்துக்கு முன்னுக்கு கொஞ்சம் முன்னுக்கே நமக்கு சிம்டம் விளங்கும். அடி டிரைவர்மாருக்கு நல்ல குவாலிஃபிகேஷன் டிரைவர்மாருக்கு விளங்கும். ஆ தூக்கம் வாரத்துக்கு முன்னுக்கு அவங்களுக்கு விளங்கும். ரைட் பொடியில் சின்னவர் வந்து மெதட் ரைட் டிஃப்ரெண்ட் ஒன்று காட்டும். காட்டின போக்கிலேயே நாம் என்ன செய்யணும், அடுத்த கட்டம் என்ன செய்யணும்னு யோசிக்கணும். என்ன கேளும் அப்படின்னு சொல்லி ஓட்டி கொண்டு போகிற போயிட்டு நெத்திர வாக்கில் தூக்க மசத்தில் கொண்டு எங்கேயாவது கொண்டு ஒரு இடத்துல அடிக்கிற அடிக்கு போட்டு இருபத்தஞ்சு பேர் செத்து போய்த்தான், முப்பது பேர் செத்து போய்த்தான். இப்படித்தானேடா எல்லா இடமும் வருஷம் வருஷம் நடந்து கொண்டு இருக்குது. நீங்கள் சொல்கிற விஷயத்தை பார்க்க கொஞ்சம் மனசு கஷ்டமாக தானே இருக்கும். நம்மளோட ஃபேமிலியில் யாருக்கும் இப்படி நடந்தால் நம்ம அதை கேட்போம், தட்டி கேட்போம். என்ன செய்யறது? இதுக்கு பிறகு நீங்கள் சொல்கிற விஷயத்தை நான் கொஞ்சம் முயற்சி பண்ணுறேன். என்ன சரி, எனக்கு கொஞ்சம் தூரத்து பார்வை கஷ்டம்தான். இருந்தாலும் அவசரத்துக்கு நான் செஞ்சது ஒரு பிழையான விஷயம்தான். நான் இந்த முறை போய்த்து நான் சரியான முறையில் சரியாக ரூல்ஸை ஃபாலோ பண்ணி அதுக்கேற்ற மாதிரி டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் தந்த பிறகு நீங்கள் எனக்கு வாகனத்தை தாங்க. ஒரு வகையில் நீங்கள் சொல்கிற விஷயத்தை பார்க்க கொஞ்சம் கவலையாகவும் இருக்கும். ஒவ்வொரு வீட்டிலையும் அந்த பிள்ளைகள், தாயை இழந்த பிள்ளைகள், தகப்பனை இழந்த பிள்ளைகள் எல்லாம் ஒரு வழி இருக்கும். அது இப்போ உள்ள டிரைவர்மார் வந்து அதை உணரணும். நீங்கள் சொல்கிற விஷயம் நூற்றுக்கு நூறு உண்மை.
அஹ் இந்த வீடியோக்கள் எல்லாம் பார்க்க கொஞ்சம் கவலையாக தான் இருக்கு.